ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை அம்மன் வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அம்பாள் வழிபாடு செய்வது எந்த அளவிற்கு முக்கியமோ அதே போல் நம்மளுடைய துன்பங்கள் தீர ஞாயிற்றுக்கிழமையும் அம்பாளை வழிபாடு செய்யலாம். குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலு முப்பது மணியிலிருந்து ஆறு மணி வரை வந்து ராகு கால நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் அம்பாள் கோவிலுக்கு சென்று பிறகு வந்து சொல்லக்கூடிய முறையில் வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய அளவில் துன்பங்கள் இருக்காது. வந்த துன்பங்கள் கூட வந்த வழி தெரியாமல் விலகி செல்லும்னு சொல்லலாம். நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் எப்படி செய்யலாம்? குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கையால் வந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து குடும்பத்திற்கு கோடி நன்மைகள் வந்து ஏற்படும்னு சொல்லலாம். உங்களுடைய வீட்டில் மன நிம்மதியே இல்லை, பிள்ளைகள் சொல் பேச்சை வந்து கேட்பதில்லை, வீட்டில் வந்து நோய் நொடி பிரச்சனையாக வந்து வீண்விரிய மருத்துவ செலவுகள் வந்து அதிகமாக இருக்கிறது, சண்டை சச்சரவுகள் இருக்கிறது, கணவன் மனைவிக்குள்ள வந்து ஒற்றுமை இல்லை, இப்படி வந்து வீட்டில் வந்து சூனியம் பிடித்தது போல வந்து இருள் சூழ்ந்து இருக்கிறது அப்படின்னு சொன்னாலும் இந்த ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரத்தில் வந்து இந்த இரண்டு பொருளை வாங்கி கொண்டு போய் நீங்கள் அம்மன் கோவிலை கொடுத்து அந்த பிரச்சனையை வந்து அம்மனிடம் வந்து ஒப்படைத்து விடுங்கள். அதாவது இரண்டு கை நிறைய வந்து உதிரி செவ்வரளி பூக்கள், ஒரு கை நிறைய வந்து மஞ்சள் கிழங்கு, இந்த இரண்டு பொருளையும் வந்து ஒரு மஞ்சள் துணி பையில வந்து போட்டு அம்மன் கோவிலுக்கு வந்து எடுத்து செல்லுங்கள். அந்த கோவிலில் இருக்க அர்ச்சகர் கையில வந்து இந்த பொருட்களையும் வந்து அம்மனுக்காக வந்து கொடுப்பதாக சொல்லி கொடுத்து விடுங்கள். இவ்வளவுதான் பரிகாரம். இதை கொடுத்து விட்டு அம்பாள் கோவிலில் வந்து இரண்டு விளக்குகளை ஏற்றி வைத்து பிரச்சனைகளை வந்து உன்னிடம் வந்து ஒப்படைத்து விட்டேன் அப்படின்னு சொல்லியும் நீ தான் பார்த்து கொள்ளணும்னு சொல்லி இனி பிரச்சனைக்கு எனக்கும் இந்த இந்த பிரச்சனைக்கும் எனக்கும் சம்பந்தமே கிடையாதுன்னு சொல்லியும் அம்மனை வந்து நம்பிக்கையோடு வந்து பிரார்த்தனை செய்து அம்மன் கோவிலில் வந்து மூன்று முறை நீங்கள் வலம் வரணும். நமஸ்காரம் செய்து கோவிலில் வந்து சிறிது நேரம் அமர்ந்து வீடு திரும்புங்கள். இவ்வளவுதான் வழிபாடு, இவ்வளவுதான் பரிகாரம். இதை செய்தீங்கன்னு சொன்னாலே உங்களுடைய கஷ்டங்கள்ல வந்து பாதி குறைந்து விடும். வாரந்தோறும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகளையும் வந்து நீங்கள் இதை செய்யலாம். உங்களுக்கு வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயில் தானே இருக்கிறதுன்னு சொன்னாலும் அந்த கோவிலில் வந்து துர்க்கை அம்மன் இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அந்த துர்க்கை அம்பாளுக்கு வந்து நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. ஊர் மாரியம்மன் கோவிலுக்கும் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய எந்த அம்மன் கோவில் இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்து கொள்ளுங்கள். நல்லதே நடக்கும் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.